சட்டவிரோத ஆளுநர் என்ற தலைப்பில் murasoli நாளிதழ் தலையங்கம் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் தமிழ்நாடு ஆளுநராக வந்தது முதல் rn Ravi சட்டவிரோத, மக்கள் விரோத, ஜனநாயக விரோத, தமிழர் விரோத, தமிழ் விரோத, மனித விரோத செயல்களைத்தான் செய்து வருகிறார் என்பதை இந்நாடு அறியும் என்றும் இதனை உச்சநீதிமன்றமும் உறுதி செய்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோடிக்கணக்கான மக்களால் உருவாக்கப்பட்ட சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பி வைக்கும் சட்டங்களுக்கு ஒப்புதல் தராமல் ஊறுகாய் பானைக்குள் போட்டு ஊற வைத்து விட்டார் ரவி. இது பற்றி கேட்டால் நான் கையெழுத்திடாமல் வைத்திருந்தாலே அது நிராகரிக்கப்பட்டதாக அர்த்தம் என்று ஆணவத்தோடு கொக்கரித்தார் ரவி. அதுவும் பள்ளி மாணவர்களை கூட்டி வைத்துக் கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு பதில் சொன்னார் என்றும் இத்தலையங்கம் விமர்சித்துள்ளது. ஆளுநராக வந்துவிட்டதால் ஆள வந்ததாக அர்த்தம் அல்ல என்று உச்சந்தலையில் கொட்டியிருக்கிறது உச்சநீதிமன்றம். ஆளுநர் ரவியின் செயல்பாடுகள் அனைத்தும் சட்டவிரோதம் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அவருக்கு உரைக்கும்படி சொல்லி இருக்கிறார்கள். அவரது தடித்த தோலுக்கு உரைக்குமா என தெரியவில்லை என்றும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2020-23 காலகட்டத்தில் 14 மசோதாக்கள் தமிழ்நாடு அரசால் ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதில் 2 மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிவிட்டு 12 மசோதாக்களை மாநில அரசுக்கே திருப்பி அனுப்பிவிட்டார் ஆளுநர் ரவி. இந்த மசோதாக்களை சட்டமன்றத்தில் மீண்டும் நிறைவேற்றி மாநில அரசு சார்பில் ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இரண்டாவது முறையும் அனுப்பினால் ஒப்புதல் தர வேண்டும். உடனே ஆளுநர் அந்த 12 மசோதாக்களையும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிவிட்டார். இதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மனு தாக்கல் செய்தது. இந்த வழக்குகள் நீதிபதிகள் JP Pardiwala, R Mahadevan அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்போதே நீதிபதிகள் கிடுக்குப்பிடி கேள்விகளை கேட்டார்கள். இந்த கேள்விகளுக்கு அரசியல் சட்டப்படி பதில் சொல்ல வேண்டும் என்று ஆளுநர் தரப்புக்கு அறிவுரையும் சொன்னார்கள். இப்படி மசோதாக்களை முடக்கி வைத்தால் ஒரு மாநில அரசு எப்படி செயல்படும் என்று நினைக்கிறீர்கள் என்றும் கேள்வி எழுப்பினார்கள். அப்போதே ஆளுநர் திருந்தி இருக்க வேண்டும். அது அவரால் முடியாது என்பதால் மந்தமாகவே இருந்தார். இறுதி தீர்ப்பில் ஆளுநர் மந்த நிலையை அகற்ற ஷாக் கொடுத்து விட்டார்கள் நீதிபதிகள் எனவும் இத்தலையங்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டமன்றத்தில் இருமுறை நிறைவேற்றி அனுப்பப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் குடியரசுத் தலைவருக்கு அதனை அனுப்பி வைத்தது சட்டவிரோதம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளால் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் கண்டிப்பாக ஒப்புதல் அளித்திருக்க வேண்டும். ஆளுநர் RN ரவியின் செயல்பாடு நேர்மையானதாக இல்லை. பொதுவான விதியின்படியும் மாநில அரசின் ஆலோசனையின்படியும் மட்டுமே ஆளுநர் செயல்பட முடியும்.
மாநில அரசுக்கு ஆளுநர் வீண் தடைகளை ஏற்படுத்தக்கூடாது, அது மக்கள் நலன்களை பாதிக்கும் என்றும் நீதிபதிகள் அறிவுரை வழங்கினர். மாநில அரசுக்கு வழிகாட்டுபவராக ஆளுநர் இருக்க வேண்டுமே தவிர அரசியல் எதிரி போல் செயல்படக்கூடாது. தன் விருப்பம் போல் ஆளுநர் செயல்பட முடியாது. தனக்கு சிறப்பு அதிகாரம் இருப்பதாக கருதுவது தவறு. ஆளுநர் தன்னிச்சையாக செயல்பட முடியாது. அரசின் செயல்பாடுகளுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது என நீதியரசர்கள் மகத்தான தீர்ப்பை வழங்கியுள்ளதையும் murasoli சுட்டிக்காட்டியுள்ளது. ஆளுநர் அரசியல் நோக்கத்துடன் வழிநடத்தப்படாமல் எடுத்துக்கொண்ட அரசமைப்பு உறுதிமொழியால் மட்டுமே வழிநடத்தப்பட வேண்டும். முரணாக அமையும் எந்த நடவடிக்கையும் அரசமைப்புப்படி எடுத்துக்கொண்ட உறுதிமொழியை மீறுவதாகும் என்றும் நீதிபதிகள் எச்சரித்துள்ளார்கள். இதோடு நிறுத்தியிருந்தால் கூட இத்தீர்ப்பு அறிவுரை தீர்ப்பாக மட்டுமே அமைந்திருக்கும். ஆளுநரின் சட்டவிரோத செயல்பாட்டுக்கு உச்சநீதிமன்றம் உடனடியாக முற்றுப்புள்ளி வைத்துவிட்டது. 10 மசோதாக்கள் விவகாரத்தில் ஆளுநர் RN ரவியின் நடவடிக்கைகள் ரத்து செய்யப்படுகிறது என்றும், இரண்டாவது முறையாக குடியரசுத் தலைவருக்கு அவர் மசோதாக்களை அனுப்பி வைத்தது செல்லாது என்றும் நீதிபதிகள் அறிவித்தனர். அரசியல் சாசன பிரிவு 142 கீழ் உச்சநீதிமன்றத்துக்குள்ள சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசின் 10 மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளிக்கப்படுகிறது என்றும், இந்த மசோதாக்கள் அனைத்தும் உடனே சட்டமாகி நடைமுறைக்கு வருவதாகவும் நீதிபதிகள் தீர்ப்பளித்தனர். இந்த வகையில் இது மகத்தான தீர்ப்பாக அமைந்துவிட்டதாக murasoli குறிப்பிட்டுள்ளது. இந்த விவகாரத்தை உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே ஒரு மகத்தான தீர்ப்பை பெற்றுத் தந்துள்ளார் முதலமைச்சர் MK Stalin. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இப்படிதான் பல ஆளுநர்கள் உட்கார்ந்து கொண்டு குடைச்சல் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ரிட்டையர்டுகளின் டம்மி பதவியான ஆளுநர் பதவிக்கு வந்து உட்கார்ந்து கொண்டு ஆக்டிங் ஜனாதிபதியாக தங்களை கருதி கொள்ளும் ஆணவ போக்கு கொண்டவர்கள் அனைவருக்கும் அணை போடும் தீர்ப்பை பெற்றுத் தந்துள்ளார் முதலமைச்சர் என்றும் தெரிவித்துள்ள murasoli தலையங்கம், சட்டவிரோத ஆளுநர் இனியுமா தமிழ்நாட்டில் இருக்கப் போகிறார் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளது.